ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்க ஜாதகத்துல லக்னம் தான் உங்களை பத்தி சொல்லக்கூடிய இடம் லக்னமாகும். ஆறாம் இடம் என்பது உங்களுடைய எதிரியை பத்தி சொல்லக்கூடிய இடம் ஆறாம் இடமாகும். நீங்க பிறந்த ஜாதகத்துல லக்னம் உங்களை பத்தி சொல்லும். ஆறாம் இடம் உங்களுடைய எதிரி, நோய், கடன் மற்றும் உங்களுக்கு வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை பத்தி சொல்லக்கூடிய இடம் ஆறாம் இடமாகும். உங்க ஜாதகத்துல லக்னம் மட்டுமே நல்லா பலமா இருந்து லக்னாதிபதியும் நல்லா பலமா இருந்தாருனாக்கா நோய், கடன், எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஆறாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவகரம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானோ அல்லது கேது பகவானோ இருந்தாலும் உங்க ஜாதகத்துல நோய், கடன், எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. அடிப்படையில் ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. லக்னம் நல்லா பலமாக இருந்து ஆறாம் இடம் பலவீனமான நிலையில் இருந்தாருனாக்கா நீங்க வாழ்க்கையில கடன், எதிரி, நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வந்து அண்டாது. மொத்தத்தில் லக்னமும் லக்னாதிபதியும் உங்க ஜாதகத்தில் அடிப்படையில் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். நன்றி.